உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய அற்புதமான தருணம். அப்போ திருமணக்காரகனும் உங்கள் ராசியை பார்க்கிறாரு, திருமண ஸ்தானாதிபதியும் உங்கள் ராசியை பார்க்கிறாரு, புத்திரகாரகன் உங்கள் ராசியை பார்க்கிறாரு, புத்திர ஸ்தானாதிபதி உங்கள் ராசியை பார்க்கிறாரு. இந்த வீடியோவை பார்க்குறவங்க, ஐயா யார் எங்கே பார்த்தா எங்களுக்கு என்ன இருக்குது, எங்களுக்கு என்ன நடக்குன்னு மட்டும் சொல்லுங்க. நான் வாக்கு சொல்கிற மாதிரி இருந்தால், பிரசன்னம் பார்க்குற மாதிரி இருந்தால் எக்ஸ்பிளைன் கொடுக்காம சொல்லிவிடுவனுங்க. அந்த வாக்கு சொல்கிறதுக்கோ பிரசன்னம் சொல்கிறதுக்கோ நான் லாக்கிப்பட மாட்டேன். ஜோதிடம்ன்றது கணிதம், ஆதாரம் இல்லை அப்படின்னா சொல்ல முடியாதுங்க. இந்த நேரத்தில் இந்த செயல் நடக்குதுன்னா அதுக்கு ஆதாரம் இதுதானுங்க, இதில் மாற்றுகிறது கிடையாது. மனுஷனுக்கு மிகப்பெரிய மன அழுத்தம் என்னன்னா குழந்தை பாக்கியம் இல்லைன்னா. அப்பேற்பட்ட பொக்கிஷம் இந்த மாதத்தில் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு நடக்க போகுது. அதை விட இன்னொரு சங்கடம் என்னன்னா கல்யாணம் நடக்கலன்ட்டு. வாழ்க்கையும் இந்த நேரத்தில் அமையும்னு சொல்கிறேன்.